பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் சமாதானத்திற்கு ஒப்புக்கொள்ள முடியாது என்று மறுத்து விடுகிறார். இவர் மறுக்கிற ஒவ்வொரு கணமும் நம்முடைய மக்கள் காசாவுக்குள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், காசாவிலே நாம் எதையுமே அடைய முடியாமல் இருக்கிறது என்கிற ஆதங்கத்தையும் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில நம்ம பார்க்க முடிகிறது. இன்றைக்கு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஹெப்ரோன்ல ஒரு முக்கியமான அநியாயம் நடைபெற்று வருகிறது. சிரியா வரைக்கும் நாங்க போயிட்டோம், நாங்க பிடிச்சிட்டோம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலால் நார்த் காசாவை கூட இதுவரைக்கும் மொத்தமாக நாங்கள் கைப்பற்றி விட்டோம், அங்கு பாலஸ்தீன விடுதலை போராளிகள் யாருமே கிடையாது, அந்த பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்வதற்கு முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால், செங்கடலில் நிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவினுடைய ஐசன்ஹோவர் அமெரிக்காவுக்கே திரும்பி போயிடுச்சு. அதே போன்று அப்ரஹாம் நின்றிருந்தது, அதுவும் திரும்பி போயிடுச்சு. இப்பொழுது ஒரே ஒரு விமானம் தாங்கி கப்பல் மாத்திரம்தான் செங்கடல் பார்டர்ல நின்று கொண்டிருக்கிறது. எனவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 443வது நாளாகவும் பாலஸ்தீன பெருபூமியிலே என்ன நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முதன்மை செய்திகளில் ஒன்றுதான், நமக்கெல்லாம் தெரியும், காசாவுக்குள்ள யுத்தத்தினால் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உண்பதற்கு உணவுகளோ குடிப்பதற்கு தண்ணீரோ எடுத்துக்கொள்வதற்கு மருந்துகளோ இல்லாமல் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட நாட்களிலிருந்து மிக மிக சிரமத்திற்குள்ளான ஒரு நிலையை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில கடந்த அக்டோபர் மாதம் முதல் தற்போது நாம் டிசம்பருடைய இறுதி கட்டத்திலே நிற்கிறோம். இதுவரைக்கும் 12 ட்ரக்குகள் தான் உள்ளே நுழைந்திருக்கின்றன நார்த் காசா பகுதிகளுக்கு என்கிற செய்திகள் இன்றைக்கு அதிர்ச்சிகரமாக வெளியாகி இருக்கிறது. 12 ட்ரக்குகள், ஒரு ட்ரக்கு இந்த விதத்தில் தான் இருக்கும், இந்த மாதிரி பொருட்களை கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். இது மருந்து கொண்டு போகக்கூடிய ஒரு ட்ரக். இந்த அளவுக்குண்டான ஒரு ட்ரக்கில் வெறும் 12 ட்ரக்குகள் மாத்திரம்தான் நார்த் காசாவுக்குள்ள அனுப்பப்பட்டிருக்கிறது. வேறு எதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அனுப்பவில்லை. எனவே அங்கிருக்கக்கூடிய மக்கள் யுத்தத்தினால் மரணிப்பதை விட அதிகமாக தற்போது பட்டினியால் மரணிக்கக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது என்கிற கவலைகள் ஐநாவினாலேயே இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நிலையில நேற்று முதல் இன்று வரை 24 மணி நேரத்துக்குள்ளாக 31 அப்பாவி சகோதரர்கள் காசா பகுதிகளிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் அவர்கள் மீது தொடர்ந்து கொண்டே வருகிறது என்கிற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கும்போது எப்பொழுது இந்த யுத்தம் நிற்கும், இந்த யுத்தத்திற்கு ஒரு சமாதான பேச்சுவார்த்தையினுடைய இறுதி கட்டம் எப்பொழுது வரும் என்கிற கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருகிற நிலையில இன்றைக்கு அல் ஜசீரா ஒரு முக்கியமான செய்தியை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்திகள்ல அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, காசாவிலே பணைய கைதிகளாக இருக்கக்கூடியவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. சமாதான பேச்சுவார்த்தைகள் கெய்ரோவில் நடைபெற்று வருகிறது. கத்தார் அதை லீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கத்தாருக்கு துணையாக எகிப்து, துருக்கி உள்ளிட்ட நாடுகளும் நிற்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையில தான் எங்களுடைய பணைய கைதிகள் உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா என்கிற கேள்விகளுக்கு நிச்சயமாக உயிரோடு இருக்கிறார்கள். ஆனால் அது எத்தனை பேர் எந்த இடத்துல இருக்கிறாங்கிறத அவங்க சொல்ல மறுத்துட்டாங்க. இதுல உள்ள உச்சகட்ட காமெடி என்னன்னு கேட்டா, இதை சொல்லக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய அதிகாரி என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய பணைய கைதிகள் எங்கு இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும் என்றொரு வார்த்தையையும் அந்த பேட்டியிலே அவர் சொல்லி இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. எங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா சும்மா விட்டுக்கிட்டு இருப்பாங்களா? சமாதான பேச்சுவார்த்தைக்கு வருவாங்களா? மேசையில வந்து தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்களாங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கணுமா இல்லையா? எங்கு அவர்கள் இருக்கிறார்கள் என்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்திற்கு தெரியும் என்று சொன்னால் அவர்களை பிணமாகவாவது கொண்டு வருவதற்கு தாக்குதலை நடத்துவார்கள் என்பது நிச்சயம். ஆனால் அவர்களுக்கு கண்டிப்பாக எங்கே அவர்கள் இருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் தெரியாது. இது சும்மா மீடியாவுக்கு பேசுறதுக்காக அவர் சொல்லியிருக்கிறார். அதில் இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது என்னன்னு கேட்டா, இந்த செய்தி இன்றைக்கு தான் வெளியாகி இருக்கிறது. ஒரு 2 நாட்கள் ஆகும்போது அங்கே இருக்கிற இடமும் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா ஏன்டா அவங்களை மீட்டு கொண்டு வராம இருக்கிறீங்க என்கிற ஒரு கேள்வியை இஸ்ரேலியர்கள் எழுப்ப ஆரம்பிக்கும் போது அது இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கே ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கும் என்பதிலே எவ்விதமான மாற்றமும் இல்லை. இந்த மாதிரியான நிலையில தான் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் இந்த செய்தியை வெளியிட்டிருப்பதை மேற்கோள் காட்டியிருக்கிறது அல் ஜசீரா. வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில மேலதிகமாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை பொறுத்தவரையில இந்த பேச்சுவார்த்தையில இரண்டு தரப்பிலிருந்தும் ஆட்களை பரிமாறிக்கொள்வது தொடர்பாக பேசப்படுகிறது. எது எப்படி போனாலும் நிரந்தரமான ஒரு போர் நிறுத்தம் தான் வேண்டும் என்பதிலே மிக பிடிவாதமாக பாலஸ்தீன விடுதலை போராளிகள் நிற்கிறார்கள். அப்படி நிக்கலன்னு சொன்னா இந்த யுத்தம் நடத்தினதுல பலனே இல்லாம போயிடும். இந்த போர்ல எந்த விதமான லாபமுமே பாலஸ்தீன மக்களுக்கு இல்லாமல் போய்விடும் என்பதால் தான் நிரந்தர யுத்த நிறுத்தம். இனிமேல் உங்களுக்கும் எங்களுக்கும் சண்டையே இருக்கக்கூடாது, எங்களுக்குரிய நாட்டை எங்களுக்கு தந்திரணும் என்பதுதான் அவர்களுடைய முதன்மை பேச்சுவார்த்தையாக இருக்கிறது என்பதும், செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் இஸ்ரேலை சேர்ந்த 101 நபர்கள் பாலஸ்தீன விடுதலை போராளிகளிடத்தில் பணைய கைதிகளாக இருக்கலாம் என்கிற ஒரு நம்பிக்கை இஸ்ரேலுக்கு இருந்து வந்த நிலையில சுமார் 33 பேர் அதிலும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அப்படி கொல்லப்பட்டிருந்தால் சுமார் 70 பேர் அளவுக்கு பாலஸ்தீன விடுதலை போராளிகளிடத்தில் உயிரோடு இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. மற்றவர்கள் பிணமாக, அவருடைய பாடியாகத்தான் அவர்கள் மற்றவர்களை ஒப்படைப்பார்கள் என்பதையும் நாம் புரிய முடிகிறது. எது எப்படி போனாலும் இன்றைக்கும் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஒரு குற்றச்சாட்டை நெத்தன்யாகு மீது விடுத்திருக்கிறார். என்ன குற்றச்சாட்டு என்று சொன்னால், பேச்சுவார்த்தை மேசைக்கு நம்முடைய மக்கள் போகிறார்கள், சமாதானத்தை பேசுகிறார்கள், எல்லாம் சரியாகி வருகிற போது பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் சமாதானத்திற்கு ஒப்புக்கொள்ள முடியாது என்று மறுத்து விடுகிறார். இவர் மறுக்கிற ஒவ்வொரு கணமும் நம்முடைய மக்கள் காசாவுக்குள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், காசாவிலே நாம் எதையுமே அடைய முடியாமல் இருக்கிறது என்கிற ஆதங்கத்தையும் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இஸ்ரேலை பொறுத்தவரையில் தொடர்ந்து அங்கிருக்கக்கூடியவர்கள் ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். உடனடியாக சமாதான பேச்சுக்கு செல்ல வேண்டும், உடனடியாக பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்துவிட்டு நம்முடைய மக்களை விடுதலை செய்து கொண்டு வாருங்கள் என்று யூதர்கள் கோரிக்கை விடுக்கிறார்கள். இன்றைக்கும் அங்கு நடைபெற்ற ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தினுடைய காட்சியை பார்க்குறீங்க. இந்த பெரிய புகைப்படங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருப்பது உள்ள பணைய கைதிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய முகத்தை தான் பெரிய பேனராக எடுத்துக்கிட்டு வந்து அவங்க ஒவ்வொருவரும் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி தினம்தோறும் ஆட்சிக்கு எதிராக, இஸ்ரேலுடைய தற்போதைய கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் அங்கே தொடர்ந்து கொண்டே வருகிறது. எனவே இம்முறை எப்படியாவது ஒரு சமாதான பேச்சுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு விரும்பியோ விரும்பாமலோ வந்தே தீர வேண்டும் என்கிற ஒரு நிலையும் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ஹெப்ரோன்ல ஒரு முக்கியமான அநியாயம் நடைபெற்று வருகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், இது வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் ஹெப்ரோன்ல இருக்கக்கூடிய ஒரு மைதானம், ஒரு கிரவுண்ட் இது. அந்த கிரவுண்ட்ல பாலஸ்தீன அப்பாவி பொதுமக்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் சிறைப்பிடித்திருக்கக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கறீங்க. ஹெப்ரோனுக்குள்ள புகுந்து அநியாயமாக கைது செய்து வந்து இந்த இடத்துல நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு காமனான ஒரு ஆடை கொடுக்கப்பட்டிருப்பதை போன்று தெரிகிறது. எல்லோருமே கருப்புல ட்ரெஸ் உடுத்திருக்கிற மாதிரி தெரியுது. இந்த மாதிரியான புகைப்படம் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுவதை நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறோம் என்று அல் ஜசீராவினுடைய சனத் உறுதிப்படுத்துகிற உண்மை செய்திகளை சரிபார்க்கிற நிறுவனமும் சற்று முன்னால் அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இப்படி ஒரு அநியாயத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறது, தற்போது இது நடைபெறுகிறது என்று சொல்லி பாலஸ்தீன சிறை கைதிகளுக்கான அமைப்பும் அதனுடைய அறிக்கையில் வெளிப்படையாகவே இதை குற்றச்சாட்டாக முன்வைத்திருக்கிறார்கள். 24 மணி நேரத்துக்கு முன்பதாக முகாமினுடைய ஹெப்ரோன் முகாம் பகுதிகளுக்கு சோதனையிடுகிறோம் என்கிற பெயரில் உள்ளே நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் நூற்றுக்கணக்கான பாலஸ்தீன அப்பாவிகளை கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஸ்டேடியத்துக்கு உள்ளே நுழைவதற்கு இருக்கக்கூடிய அனைத்து வாயில்களையும் அவர்கள் மூடியிருக்கிறார்கள். அனைத்து வாயில்களையும் வாசல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. வெளியிலே நின்று நாங்கள் அவர்களோடு சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு உள்ளே நுழைய முடியவில்லை என்று பாலஸ்தீன சிறை கைதிகளுக்கான சங்கத்தினுடைய பிரதிநிதிகளும் அறிவித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே இதெல்லாம் வெளிப்படையாக நடக்கக்கூடிய அநியாயங்கள். இப்படி ஒரு அநியாயம் உலகத்தில் எங்குமே நடைபெறவில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, இப்படி ஒரு புகைப்படமே வெளியாகிற அளவுக்கு பப்ளிக்ல பகிரங்கமாக இப்படி அநியாயத்தை அவர்கள் செய்கிறார்கள். இந்த உலகம் கைகட்டி பார்த்து கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் இந்த ஹெப்ரோன் இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கிற PA Palestine அத்தாரிட்டிக்கு சொந்தமான போலீஸ் பிரிவினர் அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுக்கு எதிராக இன்றைக்கும் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சகோதர படுகொலைகள் நடைபெறுகிறது என்று பேசப்படுகிற அளவுக்கு நிலைமை மாறியிருக்கிறது. பாலஸ்தீன சுதந்திர போராளிகள் ஜெனின் படைப்பிரிவு குறிப்பாக அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தோடு சண்டையிட வேண்டியிருக்கிறது. அவர்களோடு மோதல் நிலையை கடைபிடிக்க வேண்டியிருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கான விடுதலைக்காக அவர்கள் போராட வேண்டியிருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் நடக்கும் போது இந்த இடத்திலும் வந்து அவர்கள் சண்டையிட வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. இப்படி சண்டையிடும் போது முதுகிலே குத்துகிற ஒரு காரியத்தை, பின்னால் நின்று தாக்குகிற ஒரு காரியத்தை, பாலஸ்தீன விடுதலை போராளிகளுக்கு எதிராக நின்று இஸ்ரேலுக்கு பக்கபலமாக நிற்பதை போல யாசர் அரபாத் உருவாக்கிய பாலஸ்டைன் அத்தாரிட்டியினுடைய அங்கிருக்கக்கூடிய யாசர் அரபாத்தினுடைய அமைப்பாக இருக்கிற ஃபத்தாஹ் அமைப்பினுடைய ஆட்கள் செய்கிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். பொதுவாகவே நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம்தான், பல சுதந்திர போராட்டங்கள் வெற்றி அடைவதற்கு தாமதப்படுவதே யாரால் என்று சொன்னா இந்த மாதிரியான முனாஃபிக்குகளால், இது போன்ற நயவஞ்சகர்களால். ஏன்னா ஒரு போராட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கும் போது அதை தடுக்கிற விதமாக அவர்களே வந்து இவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் போது போராட்டத்தை முன்னெடுத்து செல்வது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும் என்பதைத்தான் நாம் இந்த இடத்திலும் புரிய வேண்டி இருக்கிறது. இப்படியான நிலையில தான் பைத்லாகியா பகுதிகளில் நார்த்து காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தில் பல பேரை நாங்கள் கொன்றொழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். நிறைய வீடியோக்களை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. சில நாட்களுக்கு பிறகு அந்த வீடியோக்களில் எப்படியான அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. அதனுடைய சில புகைப்படங்களை நாம் பார்க்க முடியும். அதற்கு முன்பதாக இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டால், காசாவினுடைய வடக்கு பகுதிகளில், நார்த்து காசா பகுதிகளில் ஊடுருவி கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய வாகனங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்தி அவற்றை அழித்திருக்கிறோம் என்று அதற்குரிய வீடியோக்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு சிக்கலான பாதுகாப்பு நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. ஒரு கட்டிடத்திற்கு உள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய 3 ஜியோனிச படைப்பிரிவினரை நாங்கள் அழித்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஆயுதங்களையும் நாங்கள் மீட்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கக்கூடியவர்கள் இந்த 3 பேரையும் எப்படி கொன்றோம் என்பதையும் அறிவித்திருக்கிறார்கள். கத்தியால் தான் அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே இதே போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றது. கத்தியால் அவங்களை கொல்றதாக இருந்தால் பக்கத்தில் போய் நின்று சண்டை பிடிக்கணும். தூரத்தில் இருந்து ஸ்னைப்பர் அட்டாக் மாதிரியோ துப்பாக்கி சூடு மாதிரியோ நடத்த முடியாது. பக்கத்தில் போய் நின்று சண்டையிட்டு இருக்கிறார்கள். 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கும் காசாவினுடைய நார்த்து காசா, வடக்கு காசா பகுதிகளிலேயே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆயுதங்களை நாங்கள் கைப்பற்றியது மட்டுமல்லாமல் அங்கு அவர்கள் பல சகோதரர்களை கைது செய்து ஒரு வீட்டுக்குள்ள அடைச்சி வச்சிருந்தாங்க. அத்தனை பேரையுமே நாங்கள் விடுதலை செய்திருக்கிறோம் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை கொன்றிருக்கிறார்கள். அவருடைய ஆயுதங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். ஆயுதங்களை கைப்பற்றியது மட்டுமல்லாமல் அவர்கள் யாரையெல்லாம் கைது செய்து அநியாயமாக ஒரு வீட்டுக்குள் அடைத்து வைத்திருந்தார்களோ அத்தனை பேரையும் இன்றைக்கு மீட்டிருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியையும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே வடக்கு காசா, சிரியா வரைக்கும் நாங்க போயிட்டோம், நாங்க பிடிச்சிட்டோம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலால் நார்த்து காசாவை கூட இதுவரைக்கும் மொத்தமாக நாங்கள் கைப்பற்றி விட்டோம், அங்கு பாலஸ்தீன விடுதலை போராளிகள் யாருமே கிடையாது, அந்த பேச்சுக்கே இடமில்லை என்று சொல்வதற்கு முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய சுதந்திர வேட்கை எவ்வளவு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சுதந்திரத்திற்கான போராளிகள் தங்களுடைய இழப்புகளை தாங்கள் ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டம் பயணிப்பதற்கு அவர்கள் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதே மாதிரி தான் இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பைத்லாகியா பகுதிகளில் நடைபெற்ற மேலதிக தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ராணுவத்தினரை ஏற்றிக்கொண்டு சென்ற ஒரு கேரியரை மொத்தமாக தாக்குதல் நடத்தி அளித்திருக்கிறோம். மெர்காவா டேங்குகள் இரண்டும் அதே போன்று அவர்களுடைய குவாட் கேப்டர் ஒன்றும் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். மெர்காவா டேங்குள்ள சராசரியாக 5 பேர் என்று வைத்தாலும் 10 பேர் அந்த இடத்திலும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் குவாட் கேப்டர் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், இது தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ட்ரோன், இடத்தை கண்காணிச்சு ஆட்களை பார்த்து கரெக்டாக ஷூட் பண்ணக்கூடிய மெஷின் கன் மாதிரி விளங்கிறங்க, பறந்துகிட்டு வந்து தாக்குதல் நடத்தும். அதை எதிர்த்து தாக்குதல் நடத்தி அதை கீழே விழுத்தாட்டுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா அதை எதிர்த்து தாக்குதல் நடத்துறதுக்கு ரெடி ஆகும் போதே உடனே அதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள தாக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கிற நேரத்தில் அது உதாரணமாக சொல்றதுன்னா, ஷேக் யஹியா சின்வார் அவர்கள் கொல்லப்பட்ட ஷஹீதாக்கப்பட்ட நேரத்தில் அவர் ஒரு ட்ரோனை தாக்குறதுக்காக கையில ஒரு கம்பை எடுத்து அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது இன்னொரு இடத்துல இருந்து அவருக்கு துப்பாக்கி சூடு நடத்தப்படும். அது தனி மனிதர்களால் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு கிடையாது, குவாட் கேப்டர் என்று சொல்லக்கூடிய ட்ரோனால நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த மாதிரியான ஒரு ட்ரோனை இன்றைக்கு சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை சொல்லி இருப்பதை நாம் பார்க்க முடியும். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோக்களுடைய சில காட்சிகளை இந்த இடத்துல பாருங்க. ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவன் குறிவைத்து கொல்லப்படுகிற காட்சி வெளியாக இருக்கிறது. அதே போன்று இங்கே 4 பேர், 1 2 3 4 பேர் இந்த இடத்திலே கொல்லப்படக்கூடிய காட்சி, அவர்கள் இலக்கு வைத்து அழிக்கப்படக்கூடிய காட்சி, இந்த கட்டிடம் முழுவதுமாக அழிக்கப்படக்கூடிய காட்சி வெளியாகி இருக்கிறது. இதனுடைய வீடியோவை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்திலே சென்று பார்க்க முடியும். அதே போன்று இன்றைக்கு ஸ்னைப் அட்டாக்கை தாண்டி கத்திகளால் தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு குரூப் உருவாகி இருக்கிறது, அது பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னோமா இல்லையா? அந்த குரூப் வந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ராணுவ பிரிவில் ஏஞ்சல் ஆஃப் ஃப்ரீடம் என்கிற ஒரு அமைப்பு தான் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏஞ்சல் ஆஃப் ஃப்ரீடம் என்று சொன்னால் சுதந்திரத்திற்கான தேவதைகள் என்கிற பொருள்படும் விதமாக அவர்கள் ஒரு படைப்பிரிவை வைத்திருக்கிறார்கள். அந்த படைப்பிரிவு துல்லியமாக அருகிலே சென்று கத்திகளை கொண்டு தாக்குதல் நடத்தி எதிரிகளை வென்றுவிட்டு வருவார்கள். அந்த படைப்பிரிவு தான் இந்த வேலைகளை செய்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கிற அதே நேரம் இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய மெர்காவா டேங்குகள் இலக்கு வைக்கப்படக்கூடிய காட்சி, இந்த இடத்திலும் ஒரு டேங்க் இலக்கு வைக்கப்படக்கூடிய காட்சி பதிவாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இங்கு ஒரு வெஹிக்கிள் அளிக்கப்படுகிற காட்சியும் இந்த இடத்தில் ஒரு வெஹிக்கிள் அளிக்கப்படுகிற காட்சியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். வீடியோவில் நீங்கள் துல்லியமாக பார்க்க முடியும். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் நீங்கள் சென்று அதை கவனிக்க முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தங்கியிருந்த ஒரு வீட்டை மொத்தமாக அழித்து அந்த வீடு வெடித்து சிதறுகிற காட்சி தான் இதில் பதிவாகி இருக்கிறது. யூடியூபினுடைய ரூல் பிரகாரம் நம்ம வீடியோக்களை பகிர முடியாது. நீங்க அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் வீடியோக்களை பார்க்க முடியும். இங்க நீங்க பார்க்கலாம், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் 1 2 3 4 5 6 பேர் இந்த இடத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை சேர்ந்தவர்கள். அவங்க நிற்கக்கூடிய காட்சியை பாருங்களேன், சாகரத்துக்கே வந்து முட்டுக்கால நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க. இவர்களை அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. ஹீப்ரு மொழி செய்தித்தாளாக இருக்கக்கூடிய ஹரேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. ஹரேட்ஸ் நாளிதழ், ஹரேட்ஸ் பத்திரிகை இஸ்ரேலுக்குள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல் ஜசீராவுக்கு எப்படி தடையோ அதுபோன்று ஹரேட்ஸுக்கும் தடை இருக்கிறது. ஹீப்ரு மொழியில் வரக்கூடிய பத்திரிகை மிக பிரபலமான பத்திரிகை இஸ்ரேலுக்குள்ள, லண்டனை தளமாக கொண்டு இஸ்ரேலுக்குள் இயங்கக்கூடிய பத்திரிகை. எதற்காக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் இதுவும் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வரக்கூடிய பத்திரிகை. அந்த வகையில் இன்றைக்கு அவர்கள் ஒரு உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அது என்ன உண்மை என்று சொன்னால், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பாலஸ்தீன விடுதலை போராளிகளிடமிருந்து வாங்குகிற அடிகளை மறைக்கிறது. அவர்கள் எத்தனை பேர் கொல்லப்படுகிறார்கள் என்பதை மறைத்துக் கொண்டே வருகிறார்கள். தங்களுடைய படைப்பிரிவுக்கு ஏற்படுகிற இழப்புகளை வெளிப்படையாக சொல்லிவிட்டால் பொதுமக்கள் குழம்பி விடுவார்கள், ஆர்ப்பாட்டங்கள் அதிகரித்துவிடும், நம்முடைய தோல்வி வெளியே தெரிந்துவிடும் என்கிற காரணத்தினால் மொத்தமாக மறைக்கிறார்கள் என்கிறது ஹாரெட்ஸ் பத்திரிகை. அதிலும் குறிப்பாக என்ன சொல்றாங்கன்னா, காசாவுக்குள்ள அனுப்பப்பட்ட ராணுவ பிரிவுகளில் கிவாட் என்கிற ஒரு படைப்பிரிவில் மாத்திரம் 74 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை போராளிகளால் என்கிற செய்தியோடு, இந்த கிவாட் என்கிறது தரைப்படை பிரிவுகளில் மிக முக்கியமான ஒரு படைப்பிரிவு. 1947களிலேயே இந்த படைப்பிரிவு உருவாக்கப்பட்டிருக்கிறது. காசாவினுடைய யுத்தத்தில் தொடக்கத்தில் இருந்து 5000க்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள் இப்படி இந்த படைப்பிரிவில் என்கிற செய்திகளும் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், ஹாரெட்ஸ் பத்திரிகையினுடைய அறிக்கை பிரகாரம் கிவாட் படையணி அதே போன்று 401வது கவசப்படையைச் சேர்ந்த பல உயர் தளபதிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த 401வது கவசப்படை பிரிவு என்று சொல்றது மெர்காவா டேங்குகளை எடுத்துக்கொண்டு வரக்கூடிய படைப்பிரிவு. அதுக்குள்ளே இருக்கிறவங்க லேசில் வெளியே வர மாட்டாங்க, உள்ளே தான் இருப்பாங்க. சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே உள்ளதான் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற போதும் அவர்களில் பல தளபதிகளை பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அழித்திருக்கிறார்கள்னா வெளியே வரமாட்டாங்க. மெர்காவா டேங்கோடு சேர்த்து மொத்தமாக ஃபைசல் பண்ணிடுவாங்க. மெர்காவா டேங்குங்கிறது பல மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான டேங்க், உலகத்திலேயே நம்பர் 1 டேங்க்னு சொல்லுவாங்க. அதை யாசின் 105 என்கிற ஒரு ராக்கெட் மூலமாகத்தான் அளிக்கிறார்கள். அந்த தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதம் வெறுமனே 530 அமெரிக்க டாலர்கள் செலவில் பாலஸ்தீன விடுதலை போராளிகளை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்பதுதான் ஆச்சரியமானது. அது என்னன்னா, இஸ்ரேல் தான் உலகத்தில் பெரிய ஜாம்பவான் என்று சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுடைய அத்தனை பெருமைகளையும் கௌரவங்களையும் அளிக்கக்கூடிய ஒரு காரியத்தை பாலஸ்தீன விடுதலை போராளிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் அளித்திருக்கக்கூடிய பட்டியலுடைய விவகாரங்கள் தான் இது. 401வது கவச படைப்பிரிவைச் சேர்ந்த பல முக்கிய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவற்றில் எதையுமே இஸ்ரேல் வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கிறது என்று துல்லியமாக செய்தி வெளியிட்டிருக்கிறது ஹாரெட்ஸ் பத்திரிகை. இஸ்ரேல் மீது ஏற்படக்கூடிய எதிர்ப்பு போராளிகளால் வரக்கூடிய தாக்குதல்களுடைய செய்திகளை தணிக்கை செய்கிறது இஸ்ரேல், அதை வெளியிடுகிறவர்களை தடை செய்கிறது. அந்த அடிப்படையில் தான் ஹாரெட்ஸை தடை பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்குள்ள பார்க்க முடியாது, நமக்கு பார்க்க முடியும். அதே மாதிரி மற்ற நாட்டில் இருக்கிறவங்க பார்க்க முடியும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதையெல்லாம் நாங்கள் வெளியிடுறோம்ங்கிறதுக்காக தான் எங்களையே தணிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஜசீராவுக்காக தானே பண்ணாங்க, உண்மை வெளியே வரக்கூடாதுங்கிறதுக்காக ஜசீராவை அடைக்கிறாங்க. அதே மாதிரி இதையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலுக்குள்ள. ஏன்னா தங்களோட லட்சணம் என்னன்னு இஸ்ரேல் மக்களுக்கே தெரிஞ்சிருங்கிற காரணத்தினால உலகத்துக்கே இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம், உலகத்துக்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது ஆடை அணிந்தும் நிர்வாணமாக நிற்கிறார்கள் என்பது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஊடகங்கள் அதே போன்று சுயாதீன ஆதாரங்கள் பிரகாரம் பொதுமக்கள் கோபித்து அரசுக்கு எதிராக கிளர்ந்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் இஸ்ரேல் இப்படி உண்மைகளை மறைக்கிறது என்கிறது ஹாரெட்ஸ் பத்திரிகை. இப்படி இன்றைக்கும் பல முக்கியமான செய்திகள் இஸ்ரேலுடைய லட்சணத்தை படம் பிடித்து காட்டும் விதமாக வெளியாகி இருக்கிறது. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், கடந்த ஆண்டு பாடசாலை மாணவர்களுக்கான இலவச பாடசாலை புத்தகங்களை உங்களுடைய உதவிகளை கொண்டு நாங்கள் பல ஊர்களுக்கும் நேரடியாக சென்று வழங்கியிருந்தோம். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அதிலே பயனடைந்திருந்த செய்திகளை எல்லாம் உங்களோடு நாங்கள் தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருந்தோம். அந்த அடிப்படையில் இலங்கையின் 2025ஆம் ஆண்டுக்கான புதிய கல்வியாண்டு ஆரம்பிக்கப்பட இருக்கிற இதே நேரத்தில் பல சகோதரர்களும் மாணவர்களும் நம்மை தொடர்பு கொண்டு தங்களுடைய பகுதிகளுக்கு தேவையான முடியுமான உதவிகளை செய்யுமாறும் பாடசாலை உபகரணங்களை பெற்றுத் தருமாறும் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இம்முறையும் ஹாப்பி to லேர்ன் என்கிற நம்முடைய பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டத்தின் மூலமாக இந்த உதவிகளை வழங்குவதற்கு நாம் ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். இந்த வீடியோக்களை பார்க்கிற நீங்கள் தான் இதற்கான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறீர்கள், வாரி வழங்கி இருக்கிறீர்கள். கடந்த வருடமும் நாம் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு இதன் மூலமாகத்தான் நம்முடைய உதவிகளை செய்ய முடிந்தது. அதே போன்று அண்மையிலே ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் போது கூட நாம் ஓடோடி சென்று அந்த மக்களுக்கு உதவுவதற்கு நீங்கள் தான் அதற்கான உதவி ஒத்தாசைகளை செய்திருந்தீர்கள். இதற்காக பாடுபடுகிற அத்தனை பேருக்கும் வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இம்முறையும் பாடசாலை மாணவர்களுக்கான இந்த பாடசாலை உபகரணங்களை வழங்குவதற்கான உதவிகளை உங்களிடம் வேண்டி நிற்கிறோம். ஒரு மாணவருக்கான குறைந்தபட்ச தொகையாக 5000 ரூபாய் இலங்கை பணங்கள் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. உங்களால் முடிந்த உதவிகளை ஒரு மாணவருக்கு, 10 மாணவருக்கு, 100 மாணவருக்கு என்று எத்தனை பேருக்கு உங்களால் வழங்க முடியுமோ அத்தனை பேருக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். நிரந்தர தர்மம் சதகத்துல் ஜாரியாவிலே நாம் அத்தனை பேரும் கைகோர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. நீங்கள் தருகிற ஒவ்வொரு ரூபாய்களும் அந்த மாணவர்களுக்கு மிகச்சரியாக கொண்டு போய் சேர்க்கிற பணியை நானும் நம்முடைய சகோதரர்களும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறோம் என்பதும் உங்களுக்கு தெரியும். எனவே உங்களால் முடிந்த உதவிகளை முன்னால் தருகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு வழங்க முடியும். இந்த உதவியை செய்வதனூடாக பாடசாலை மாணவர்களுடைய கல்விக்கு பங்களித்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கபருக்கு அனுப்பப்படுகிற காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, வெளிப்படையாகவே நேரடி யுத்தத்தில் குதித்திருக்கிறது யெமனுடைய ஹூதிகளுடைய படைப்பிரிவு என்பதை 2 நாட்களுக்கு முன்பதாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஹூதிகள் யெமன்ல இருந்து இஸ்ரேலுடைய கப்பல்கள் மீதும் இஸ்ரேலுக்கு ஆதரவான அமெரிக்கா, பிரித்தானியா, ஜெர்மன் என்று பல நாடுகளுடைய கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்துகிறார்கள். அக்டோபர் 7ஆம் தேதி பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த ஆரம்பித்ததை தொடர்ந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி 2023 முதல் தடவையாக கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்தார்கள் ஹூதிகள். அன்று முதல் இன்று வரை 200க்கும் மேற்பட்ட கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி அழித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை தாண்டி தற்போது அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் மீதே தாக்குதல் நடத்துகிறார்கள். ஒன்று மட்டும் வெளிப்படையாக தெரிஞ்சிருக்குது. என்ன தெரிஞ்சிருக்குன்னு கேட்டால், அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த முடியாது என்கிற நிலையில எந்த இராணுவமும் இல்லை. தாக்குதல் நடத்த முடியும், ஆனால் தாக்காம ஏன் இருந்தாங்கன்னா, நம்ம தாக்கினோம்னு சொன்னா நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க, அதனால தான் தாக்காம இருந்திருக்கிறாங்கன்ற அர்த்தம். ஏன்னா ஹூதிகளுக்கே அட்டாக் பண்ண முடியும்னா வேற ராணுவத்துக்கு அட்டாக் பண்ண முடியாதா? தாராளமாக பண்ண முடியுங்கிறது தெரியுது. இன்றைக்கு சிம்ம சொப்பனமாக ஹூதிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் பல செய்திகளை சொல்லியிருக்கிறாங்க. என்ன செய்தினா, முதலாவது அமெரிக்காவினுடைய ராணுவ விமானத்தையே நாங்கள் அளித்திருக்கிறோம், அமெரிக்காவுக்கு இப்பொழுது புரிந்திருக்கும் நாங்கள் எவ்வளவு பலமாக இருக்கிறோம் என்று சொல்லி சபா செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி அறிக்கையில் இன்றைக்கு யமனுடைய அதிகாரிகள் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், சபா செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய மேலதிகமான செய்தியில யமனுடைய ஹூதிகள் படைப்பிரிவினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹாஷிம் அகமது அப்துல் ரஹ்மான் ஷரீஃபுதீன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, தொடர்ந்தும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவினுடைய பிரித்தானியாவினுடைய ஆயுதப்படைகள் யமன் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி தாக்குதல்களை நடத்தினாலும் அதை எதிர்த்து நாங்கள் கொடுக்கக்கூடிய பதிலடிகளால் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்களே யமனுடைய கடற்பரப்பை தாண்டி அமெரிக்காவுக்கே ஓடுகிற நிலை உண்டாகி இருக்கிறது. இதுவரைக்கும் ஐசன்ஹோவர் செங்கடலில் நிறுத்தப்பட்டிருந்த அமெரிக்காவினுடைய ஐசன்ஹோவர் அமெரிக்காவுக்கே திரும்பி போயிடுச்சு. அதே போன்று அப்ரஹாம் நின்றிருந்தது, அதுவும் திரும்பி போயிடுச்சு. இப்பொழுது ஒரே ஒரு விமானம் தாங்கி கப்பல் மாத்திரம்தான் செங்கடல் பார்டர்ல நின்று கொண்டிருக்கிறது. எனவே அமெரிக்காவுக்கு எதிராக யமனிகளுடைய தாக்குதல் எவ்வளவு உக்கிரமாக இருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் யமனுடைய பாதுகாப்பு அமைச்சர் முகமது நாசர் அல் அதீபி இன்றைக்கு வாஷிங்டனை எச்சரிக்கையாக ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். வாஷிங்டனை எச்சரித்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய கடற்படை கப்பல்களையே மூழ்கடிக்கும் திறன் எங்களிடத்தில் இருக்கிறது. வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு, அமெரிக்காவினுடைய கடற்படை கப்பல்களையே மொத்தமாக அழித்து மூழ்கடிக்கிற திறனும் சக்தியும் எங்களிடத்தில் இருக்கிறது. நாங்கள் இதுவரைக்கும் பயன்படுத்தாத மிக மிக ஆபத்தான பல ஆயுதங்கள் எங்களிடத்தில் இருக்கிறது. யமனுடைய தாக்குதல்களால் இஸ்ரேலுடைய ஈலாது துறைமுகம் மொத்தமாக இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. எனவே எங்களுக்கு இன்னும் அதிகமாக நீங்கள் கோபத்தை மூட்டுகிற ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு எதிராக அந்த ஆயுதங்களையும் நாங்கள் பயன்படுத்த தவற மாட்டோம். கண்டிப்பாக பயன்படுத்த ஆரம்பித்தால் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்களை மொத்தமாக நாங்கள் அழித்தொழிப்போம். அது மட்டுமல்லாமல் எங்களிடம் இருக்கிற ஆபத்தான ஆயுதங்களையும் உங்களுக்கு எதிராக நாங்கள் பயன்படுத்துவோம் என்கிற செய்திகளையும் எச்சரிக்கையாக இன்றைக்கு யமனுடைய பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்காவுக்கு சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல், அண்மையிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்திற்கு எதிராக இஸ்ரேலுடைய டெல் அவிவ் மீது யமனுடைய பாதுகாப்பு படையினர் நடத்திய பாலஸ்டைன் 2 என்கிற வகையான சூப்பர்சோனிக் ஏவுகணை தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டு பயந்து டெல் அவிவ்ல சுமார் 1 மில்லியன் மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஒன்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம், என்னன்னா பாலஸ்தீன அகதிகள் சுதந்திரத்திற்காக போராடுகிறார்கள், அந்த மக்கள் அகதிகளாக மாறி இருக்கிறார்கள், பல இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் என்பது ஒரு செய்தி. அதே நேரத்தில் அதை விட அதிகமாகவே சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த இஸ்ரேலியர்கள் தற்போது நாட்டை விட்டு ஓடுகிறார்கள், சொந்த இடங்களை விட்டு ஓடுகிறார்கள். வடக்கு இஸ்ரேலில் இருந்து 22 லட்சம் மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அதே போன்று டெல் அவிவ்ல இருந்து 10 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள், 1 மில்லியனுக்கு மேற்பட்டவர்கள் கடந்த ஓரிரு நாட்களுக்குள்ளாக வெளியேறி இருக்கிறார்கள். அகதிகளாக போதுண்டா எங்களை விட்டா போதும்னு சொல்லி ஓடி ஒளிகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. சுமார் 17 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் நாட்டை விட்டே தப்பி ஓடி இருக்கிறார்கள் வெளிநாடுகளுக்கு என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யமனிகளுடைய போராட்டம் என்பது அபரிமிதமானது என்பதிலே மாற்று கருத்தில்லை. தொடர்ந்து அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய கப்பல்களுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய நோக்கமாக, ஆசையவா பிரார்த்தனையாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெறுவதற்கும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைவதற்கும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுவதற்கு தவறி விடாதீர்கள். குனூத்து நாசிலா ஏன் எப்படி என்கிற தனியான வீடியோ நம்முடைய இதே சேனலில் தற்போது பதிவேற்றி இருக்கிறோம். பார்க்காதவர்கள் அதையும் பார்த்துக் கொள்கிற அதே நேரம் ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.